இது எவ்வளவு பெரிய கொடுமை பார்த்தீங்களா? அவன் தான் இந்த உடம்பை கொடுத்தான். ஆனா நாம என்ன கேட்கறான்? சாமி எனக்கு என்ன கொடுத்துச்சுன்னு. நீ இப்படி கேள்வி கேட்கறதுக்கு இடம் கொடுத்துருக்கதே அவன் தான். அவன் கொடுத்தது எத்தனை? ஏராளம் ஏராளம் கொடுத்து வச்சிருக்கிறானே. ஞாபகம் வச்சுக்கணும். என்னைக்கு உங்க அறிவு வெளிப்பட்டு, உங்க இச்சை வெளிப்பட்டு, உங்க ஞானம் வெளிப்பட்டு நின்று இது எல்லாம் இறைவன் தந்தது, இது எல்லாம் இறைவன் தந்தது என்று சரணாகதி அடைகிறீர்களோ அன்னைக்கு வரைக்கும் செத்து செத்து பிறக்கும். இந்த சட்டை வழங்கப்பட்டதே உங்களுடைய அறியாமையை நீக்கி அறிவை வளர்த்து கொண்டு இந்த அறிவுக்கு காரணமானவன் இறைவன் என்று சரணாகதி அடைவதற்கு தான் பிறப்பு கொடுத்திருக்கிறார். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? பிறந்த பிறப்பு பிசினஸ் பண்றதுக்காகத்தான், நல்ல தொழில் பண்ணணும், நல்ல சம்பாதிக்கணும், அப்படினாலதான் இன்னும் அல்லல் பட்டு கொண்டே இருப்போம். நீங்க எப்ப நான்கிற நினைப்பை கழட்டி போடுறீங்களோ அன்னைக்கு நீங்க இறைவன் திருவடிக்கு உரியவராக ஆகிவிடுவீர்கள். அது வாய்க்கணும். அதுக்கு தான் இங்க வந்திருக்கு. அந்த அழுக்கு போகிறதுக்கு தான் இந்த பிறவி இறைவன் கொடுத்திருக்கிறான். இது அறிவுக்குள்ள இருக்கிற அழுக்கு. அந்த அறியாமையாகி அழுக்க நீக்கத்தான் இந்த பிறவியை கொடுத்திருக்கிறான் இறைவன்.